Hello friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான். பச்சை பயிரில் எப்படி இட்லி செய்ய போகிறோம், நல்லா சாஃப்டாக, அதுவும் அரிசி சேர்த்தாம. நம்ம சேனலில் ரெகுலராக ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் அரிசி சேர்த்தாத ரெசிபிஸ் தான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் ரிச் இருக்குது. அதே சமயத்தில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கிறவங்க, ரைஸே நம்ம சேர்த்தக்கூடாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ரெசிபிஸ். அரிசி சேர்த்தாம நம்ம என்ன செஞ்சு சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்குது, இல்லை வாய்க்கு ருசியாகவே நம்மளால் சாப்பிட முடியல, நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெய்லியுமே நான் அரிசி சேர்த்தாத ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அது போல் நீங்களும் செஞ்சு நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்லாம். அதே சமயத்தில் நம்மளோட கோலுமே ரீச் பண்ணலாம்.